வணக்கம். Netrikkan செய்திகள். செய்தி வாசிப்பவர் ஜி.கே. தர்ஷனா. முதலில் தலைப்புச் செய்திகள். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பாலித்த தேவரப்பெரும காலமானார். ஆபத்தான நிலையில் இலங்கை போலீஸ் மா அதிபரின் அதிரடி நடவடிக்கை. சாதாரண தர பரீட்சைக்கான அனுமதி அட்டை அடுத்த வாரம் விநியோகம். இலங்கையில் இன்று முதல் புதிய விசா நடைமுறை. ரகசிய பாதை வழியாக நடந்து சென்று மக்களை சந்தித்த ஜனாதிபதி. தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பாலித்த தெவரப்பெரும நேற்று பிற்பகல் காலமானார். மத்துகமையில் உள்ள அவரது தோட்டம் ஒன்றில் மின்சார தாக்குதல்களுக்கு உள்ளானதன் பின்னர் களுத்துறை நாகொட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதை அடுத்து காலமானதாக போலீசார் தெரிவித்தனர். 1960ஆம் ஆண்டு மே மாதம் 3ஆம் திகதி பிறந்த பாலித்த தெவரப்பெரும 2010 தொடக்கம் 2020 காலப்பகுதியில் பாராளுமன்றத்தில் ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தினார். இவர் உள்நாட்டு அலுவல்கள் மற்றும் கலாசார பிரதி அமைச்சராகவும் வனஜீவராசிகள் ராஜாங்க அமைச்சராகவும் பணியாற்றியுள்ளார். நாடளாவிய ரீதியில் வாகன திருட்டு, வீடுடைப்பு, தங்க சங்கிலி பறிப்பது போன்றவற்றை குறைக்கும் விசேட செயற்றிட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்படவுள்ளது. அதற்கமைய மே மாதம் 1ஆம் திகதி முதல் இந்த நடவடிக்கையை அமல்படுத்த 3 மாத கால இலக்கு வழங்க பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னகோன் நடவடிக்கை எடுத்துள்ளார். 60% போலீஸ் உத்தியோகத்தர்களை நெடுஞ்சாலையில் கடமைகளில் ஈடுபடுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. பொதுமக்கள் குற்றச் செயல்களுக்கு அச்சமின்றி வாழக்கூடிய சமூகத்தையும் சூழலையும் உருவாக்குவதே போலீசாரின் தொலைநோக்கு பார்வையாகும். புதிய விசா முறையை இன்று முதல் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக குடிவரவு குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன் அடிப்படையில் ஒரு வருட நுழைவு சுற்றுலா விசாவுக்கான கட்டணம் 200 அமெரிக்க டாலர் அறவிடப்பட்டுள்ளது. அதேவேளை 2 வருட நுழைவு சுற்றுலா விசாவுக்கான கட்டணம் 300 அமெரிக்க டாலராக உள்ளது. 10 வருடங்களுக்கு நுழைவு சுற்றுலா விசாவுக்கான கட்டணம் 1000 அமெரிக்க டாலர்களாக காணப்படுகிறது. நுவரெலியா ஹோட் லாட்ஜ் பெருந்தோட்டத்திற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். இதன்போது சுமார் 3.2 கிலோமீட்டர் தூரம் கொண்ட ஆசியாவின் சிறந்த ரகசிய பாதையான பீகோ ட்ரையல் பாதை வழியாக கடந்து சென்று கோட்லோட்ஸ் தோட்டத்தில் பணிபுரியும் தொழிலாளர்களின் சிநேகபூர்வ உரையாடலில் ஈடுபட்டுள்ளார். நுவரெலியாவின் மலைகளை சூழவுள்ள சுற்றுலா வாய்ப்பு தொடர்பில் ஜனாதிபதி அறிந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.